வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். தமிழ்நாட்டில் தலைவர்களின் பெயர்களை கூறுவதே ஒரு பெரிய குற்றமாக, அவமதிப்பாக கருதுகிற ஒரு மனப்போக்கு நீடிக்கிறது. நேற்று தமிழக சட்டமன்றத்தில் தமிழக முதலமைச்சரின் பெயரை கூறக்கூடாது என்று பேரவைத் தலைவர் தடை போட்டு இருக்கிறார். தங்களுடைய கட்சியின் தலைவர் பெயரை கூறக்கூடாது என்று கூறி எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு செய்திருக்கின்றன. பெயர் சூட்டல் மனிதன் சமூகத்திற்கு வழங்கியிருக்கிற ஒரு அடையாளம். மிருகங்களோ பறவைகளோ தங்களுக்கு பெயர்களை சூட்டிக் கொண்டது கிடையாது. காக்கை எங்கிருந்தாலும் காக்கைதான், யானை எங்கிருந்தாலும் யானைதான். பெயர் சூட்டிக் கொள்வதில் கூட இந்த நாட்டில் மத தலைவர்கள் கிரிமினல் குற்ற வழக்கில் ஈடுபட்டு வெளியே வந்தாலும் கூட அவர்களை சுவாமிகள் என்றுதான் சொல்லுகிறார்கள். பெரியவாள் சின்னவாள் என்று கூறுகிறார்கள். பெரியார் இயக்கத்தின் தலைவர்கள் என்று சொல்லுகிறவர்கள் இயக்கத்தில் கூட அவர்கள் பெயரை கூறினால் அது அந்த தலைவருக்கு ஏற்பட்ட அவமதிப்பு என்றே கருதுகிறார்கள். கடவுளுக்கு பெயர் சூட்டியது யார்? கற்பனையில் கடவுளை உருவாக்கிய மனிதன்தான் கடவுளுக்கும் பெயர் சூட்டினான். அந்த கடவுளை கூட மனிதன் பெயர் சொல்லித்தான் அழைக்கிறான். ஆனால் கடவுளை மிகப்பெரிய சக்தியாக வழங்கும் வழங்கும் இந்த சமூகம் தலைவர்களை பெயர் சொல்லக்கூடாது, தலைவர்கள் கடவுளுக்கும் அப்பாற்பட்டவர்கள் என்கிற கருதுகிற ஒரு மனநிலையில் தள்ளப்பட்டு இருக்கிறார்கள். பெரியார் இதற்கு மாறுபட்டு சிந்தித்தார். என்னை மகாத்மா என்று எவரும் சொல்லிவிடாதீர்கள், அப்படி சொல்லிவிட்டால் என்னுடைய கருத்துக்களை யாரும் செவிமடுத்து கேட்க மாட்டார்கள். என்னை அயோக்கியன் என்று சொல்லுங்கள், அப்போதுதான் நான் என்ன சொல்லுகிறேன் என்ற கருத்தை இந்த சமூகம் திரும்பி பார்க்கும் என்றார் பெரியார். இந்த தமிழ்நாட்டு தலைவர்களோடு பெரியாரை ஒப்பிட்டு பார்க்கும்போது அவர் எவ்வளவு பெரிய தலைவர் என்பதை சிந்திக்க வேண்டியிருக்கிறது. நன்றி, வணக்கம்.